கிழக்கு தாம்பரத்தில் தாம்பரம் மாநகர தேமுதிக சார்பில் நாடாளுமன்ற தேர்தலையொட்டி ஆலோசனைக் கூட்டம். செங்கல்பட்டு மாவட்ட தேமுதிக செயலாளர் அனகை முருகேசன் அவர்களின் ஆலோசனைப்படி தாம்பரம் மாநகர தெற்கு பகுதி தேமுதிக சார்பில் பகுதி செயலாளர் கேட் எம் தர்மா தலைமையில் பகுதி அவைத்தலைவர் சிவக்குமார், பொருளாளர் லோகநாதன், பகுதி துணை செயலாளர்கள் டி ஏழுமலை, தமிழரசி ஆகியோரின் முன்னிலையில் பகுதி கேப்டன் மன்ற செயலாளர் காஜா மௌதீன், 62வது வட்ட செயலாளர் இளங்கோ, வட்ட அவைத்தலைவர் நெரும்பூர் ராஜேந்திரன் ஆகியோரின் வரவேற்புரையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் செங்கல்பட்டு மாவட்ட தேமுதிக துணை செயலாளர் மா செழியன், முன்னாள் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஹரிகிருஷ்ணன், மாவட்ட மகளிரணி துணை செயலாளர் பாத்திமா ஸ்டெல்லா, வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் சுஜாதா நந்தினி உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க பூத் பொறுப்பாளர்கள் அமைப்பது மற்றும் பணிகள் குறித்து ஆலோசனை வழங்கினார்.
நான் மன்றத்தில் இருக்கிற காலங்களில் 2000 2000 2000 எப்போது இருக்கும், நாளைக்கு எம்எல்ஏ கூட வரலாம். அது ஆண்டவன் தான்.
பகுதி மாதிரி இந்த 5 பகுதி ஒரு பகுதி கூட கிடையாதுனால முந்தா நேற்று நான் அடித்து ஆலோசனை கூட்டம் போட்டார். அவசரமாக தான் போட்டார். உடனே வாங்க 10 நிமிஷத்துல அப்படின்னு கூப்பிட்டாரு எங்களை எல்லாரையும். நாங்கள் அனைத்து நிர்வாகியும் போய் கலந்துக்கிட்டோம். அப்போ கூட நிறைய பகுதி நிர்வாகிகளுக்குள்ள பிரச்சனை நிறையா வந்தது. ஆனால் நம்ம பகுதியில் மட்டும்தான் ஒரு சின்ன பிரச்சனை கூட இல்லைன்றது அந்த இடத்துல பெருமையாக சொன்னார் மாவட்டம்.
இல்லை.
26 வந்து பல்லவரத்தில் சாப்பிட்றோம் நம்ம செங்கல்பட்டு தாலுக்கா. 27 தாம்பரம், 28 செங்கல்பட்டு போயிருந்தோம். நல்லா பண்ணுறோம், அழகாக பண்ணுறோம். ஏன்னா மாவட்ட தலைமை.
பெரிய பெரிய ஒரு சகாப்தம் தான் நம்ம சொல்ல முடியும். அதனால வந்து யாருமே ஈகோ பார்க்காதீங்க, உண்மையா உழைங்க. தர்மாவுக்காக நம்ம எவ்வளவோ பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அது நீங்களும் எல்லாருமே ஸ்டார்ட் பண்ணி பண்ணுங்க. அவ்வளவுதான் என்னுடைய வாக்கு.
தாம்பர பகுதியில் வந்து நினைவேந்தல் கூட்டம், ஒரு பிரம்மாண்ட கூட்டத்தை அனைத்து கட்சி தலைவர்களையும் அழைத்து நடத்துனாங்கன்னா மாவட்ட கழக செயலாளர் அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம தர்மா தான் வந்து அந்த நிகழ்ச்சி பண்ணணும். அது ஒரு கூட்டு முயற்சி தான். ஒரு சில பேர் சொன்னாங்க செழியண்ணன் வந்து, செழியண்ணன் இல்லை, அதாவது இன்னொன்று நான் அதான் சொல்லுவேன், அந்த என்ன சொல்லுவாங்க, ஃபயர். பாரதி ஒரு கவிதை சொல்லுவான், என்னன்னா நல்ல கவிதை, அது நான் சொல்கிறேன். இருக்குது நம்ம தாம்பர மாநகரத்தில், இங்கே தாம்பர நகரம் பழைய பெருநகரத்தில் 4 பகுதி. அந்த 4 பகுதியில் இந்த பகுதி செயலாளர் தான் பிரம்மாண்டமாக சிறப்பாக அதிமுக கட்சி தலைவர் வராங்க, அடுத்தது திமுக இருந்து ஒரு தலைவர் வர்றாரு, மதிமுக இருந்து வராங்க, கம்யூனிஸ்ட்ல இருந்து வராங்க, பாட்டாளி மக்கள் கட்சி. இது எவ்வளோ பெரிய நிகழ்ச்சி தெரியுமா உங்களுக்கு? இது தலைவருக்கு எவ்வளோ பெரிய பெருமை. ஒரு சாதாரண தொண்டர் தர்மாவை நான் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் வந்து தாம்பர பெருநகர செயலாளருக்கு அப்புறம் வார்டு வார்டாக போய் இந்த நோட்டீஸை கொண்டு போய் கொடுப்பேன். ஒரு பக்கம் தர்மாவை கூப்பிட்டு காத்தால காத்தால போய் காத்தால இருந்து ஒரு 2 நாள் இந்த நிகழ்ச்சி கொடுப்போம். அரியண்ணனையும் கூப்பிட்டு, என்னன்னா அரியண்ணன் டீச்சர் மாதிரி என்னன்னா மனசுல பட்டா சொல்லிடுவாரு. நான் வந்து சொல்ல மாட்டேன். என்னன்னா நம்ம கட்சிக்காரன் ஒவ்வொருத்தரும் அன்னாடங்க வேலைக்கு போனாதான். நான் அடிக்கடி ஒன்று சொல்லுவேன் எல்லா இடத்துலையும், தர்மா மாதிரி ஒரு கட்சிக்காரனை பார்க்கறது அரிது. வீட்டில் அரிசி பருப்பு இருக்கு இல்லைன்னு கட்சி வேலையை செஞ்சு கட்சி நிகழ்ச்சி பண்ணுவோம்னு நான் பார்ப்பேன். வீட்டில் அரிசி பருப்போ இல்லையோ சோறு விளம்பரம் பண்ணோம்,
இதில் பகுதி பிரதிநிதி பாலமுருகன், தெற்கு பகுதி மகளிரணி சுஜாதா, திலகா, 62வது வட்ட துணை செயலாளர் சரசு, 61வது வட்ட செயலாளர் ராசி மகேந்திரன், 63வது வட்ட செயலாளர் குமார், வட்ட அவைத் தலைவர் லட்சுமிகாந்த் என்ற தேன், துணை செயலாளர் ஏழுமலை, வட்ட பிரதிநிதி விஜய் முருகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 40ஆம் நாள் நினைவேந்தல் கூட்டம் கிழக்கு தாம்பரம் இரும்புலியூர் பகுதியில் தெற்கு பகுதி தேமுதிக செயலாளர் கேட் எம் தர்மா தனது தலைமையில் அனைத்து கட்சியினரை அழைத்து நினைவேந்தல் கூட்டத்தை நடத்தியதற்கு ஆலோசனை கூட்டத்தில் பகுதி செயலாளருக்கு பாராட்டுக்கள் தெரிவித்தனர்.
அதுக்கு ஒரு பலன் இருக்கும். அது ஒரு நாள் பலன் இருக்கும். திடீர்னு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். பார்த்தீங்கன்னா நான் அதை சொல்லக்கூடாது, ஒருத்தர் வந்து ஒரு நகர செயலாளர் கூட இல்லை, ஆனால் அந்த கட்சி வந்து அவருக்கு வந்து சட்டமன்ற வேட்பாளராக கொடுத்து அமைச்சராக்கி தலைமை கழகத்துக்கு அனுப்பிச்சுது. ஏன் நம்ம நல்ல தம்பி அண்ணன் எடுத்துப்போங்களேன், ஒரு பஞ்சர் கடை தான் வச்சிருந்தார். ஒரு சாதாரணங்க 3க்கு 3 தான் இருக்குங்க அந்த பஞ்சர் கடை. நான் பார்த்துருக்கேங்க, நானும் தர்மாவும் போயிருக்கோங்க. ஆனால் அப்படிப்பட்ட இவருக்கு தலைவர் டாக்டர் கேப்டன் அவர்கள் ஒரு வாய்ப்பை தந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். நிறைய பேர் சாதாரண தொண்டனா, ஏன் நம்ம ஈரோடு சந்திரகுமார் அவர் வீட்டை நான் போய் பார்த்துருக்கேன். தத்தூண்டு முட்டுச்சந்து அவருக்கு கேப்டன் வந்து வாய்ப்பு கொடுத்து எதிர்கட்சி கொறாட ஆக்கினார். நிறைய பேர், அதுதான் நிறைய பேர். நம்ம மாவட்டமும் ஒரு சாதாரண தொண்டன் தான், அவரையும் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக மாவட்ட தலைவர் அவ்வளோ வந்து என்ன நம்மளுக்கு வந்து காலம் கனி வரலை தலைவர் மாதிரி. அதாவது எந்த தலைவருக்கும் இவ்வளோ கூட்டம் வரவே இல்லை. இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சென்னை பீச் கிட்ட சுற்றுலா, பீச் வந்து ஒரு சுற்றுலாத்தலம். அந்த சுற்றுலாத்தலத்துக்கு வர மக்கள் எல்லாம் வந்து எம்ஜிஆர் சமாதிக்கும் அண்ணா சமாதிக்கும் அம்மா ஜெயலலிதா சமாதிக்கும் போகிறாங்க. ஆனால் கோயம்பேட்டில் எந்த சுற்றுலாத்தலமும் கிடையாது. ஆனால் ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட 5000 பேர்லேருந்து 10,000 பேர் வந்துட்டே இருக்காங்க. பொங்கல் அன்னைக்குன்னா, காணும் பொங்கல் அன்னைக்குன்னா கூட்டம், அவ்வளோ கூட்டம். அப்ப இப்படிப்பட்ட ஒரு தலைவனுக்கு நம் தொண்டனாக இருக்கிறதுல நம்ம பெருமை கொள்றோம். முக்கியமானது ஒரு கட்சிக்கு ஒரு முக்கியமானதுன்னா பூத் கமிட்டி அமைக்கிறது தான். மொத்தம் அதாவது தாம்பரம் பெருநகரமாக இருக்கிறோம், 165 பூத்து, 1.75 லட்சம் ஓட்டு.
அரியண்ணன் இதே தான் கேட்டிருப்பார், என்னென்ன பூத்து போட்டீங்களா, பூத்து போட்டீங்களா, பூத்து போட்டீங்களா? ஏன்னா தமிழ்நாட்டில் உள்ள மூணே கட்சிகள் தான் பூத்தை வந்து கமிட்டி போடுற அளவுக்கு வலிமையான கட்சிகள். ஒன்று தேமுதிக, ஒன்று அதிமுக, திமுக. தேமுதிக ஆளுங்கட்சியா இல்லை, ஆண்ட கட்சியில் இது ஆளுகின்ற கட்சிகள். ஆனால் திமுக அதிமுக மாறி மாறி ஆண்டது. அதனால வந்து பொருளாதார ரீதியாக அவங்க வலிமையாக இருக்காங்க. நம்ம வந்து பொருளாதார ரீதியாக வலிமையாக இல்லை. என்ன தலைவர் மேலே இருக்க விசுவாசமும் கட்சி மேலே இருக்க விசுவாசம் தான் தவிர வேற நம்மக்கிட்ட தர்மா வேலைக்கு போனாதான் வீட்டு, குமாரண்ணன் வேலைக்கு போனாதான் சோறு, சுஜாதா மந்திரி மேடம் கோர்ட்டுக்கு போனாதான், தனம் போனாதான், ராஜா மொய்தீன் அண்ணா போனாதான், அரியண்ணன் போனாதான் அவங்களுக்கு, அதாவது ஒரு நாள் போனாதான் அன்னைக்கு நம்மளுக்கு. அது மாதிரி தான் நம்ம எல்லாம் இருக்கோம். என்ன மாதிரி ஒரு நான் இருக்கேன். எனக்கு நான் முழு நேரம் அரசியல்வாதி ஆரம்பத்துலேருந்து நான் சொல்லுவேன் அரியண்ணன் கிட்ட, நான் எனக்கு ஏதோ எங்கள் அம்மா அப்பா ஏதோ பண்ணி வச்சுட்டாங்க, அதனால நான் இதை பற்றி நான் கவலைப்படுறது கிடையாது. தலைவர் மேலே இருக்க பட்டுனால நானும் எப்படி தர்மம் அரியணன் எப்படி அதே தான். வீட்டில் என்ன இருக்கோ இல்லையோ போஸ்டர் ஒட்டுவோம். இந்த போஸ்டர் ஒட்டினா ரெண்டு பேரும் இது வரைக்கும் அது என்னது பசையாயிடும். இந்த வலது கை இடது கை, இந்த அரியண்ணனுக்கும் இவருக்கும் இவரை கூப்பிட்டு நைட்டு இங்கேருந்து தாம்பரம் ஃபுல்லாக ஒட்டுவாங்க. தலைவர் வீட்டில் போய் தலைமை கழகத்தில் போய் ஒட்டிட்டு வருவோம். நானும் தர்மா அரியண்ணன். அதை நினச்சி பார்க்க போனோன்னா உண்மையாக வந்து என்ன கூட தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூகுளில் போய் தாம்பரம் மை நேத்தான் போட்டு டிஎம்டிகேனா செய்யன்னு வரும். ஏன் தலைவர் எனக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காரு. இது ஒரு வரலாற்று பதிவு. 2014 எனக்கு நான் தோத்தேன் ஜெயிச்சேன். அதை ஒன்று சொல்லுவாங்க, களத்தில் களமாடுறவன் தோத்தவனும் வரலாறு இருப்பான், ஜெயிச்சவனும் வரலாறு இருப்பான். களமாடாதவன் வேடிக்கை பார்த்தவன் வரலாற்றுல பதிவில் இருக்க மாட்டான். அதனால நம்ம களத்தில் வெல்வதா வெற்றியோ தோல்வி, ஆனால் களத்தில் நம்ம இருக்கணும்.